இறைவா நீயே அனைத்தும். இறைவா நீ நன்றாக இருக்க வேண்டும். அன்புடன் ஸ்ரீ ஐயப்பன் ஜீவநாடியில் வந்து உரைத்த வாக்கு. சபரிமலை ஸ்ரீ ஐயப்பன் ரகசியங்கள். எப்போது நோய்களே இல்லை, கஷ்டங்களே இல்லை, பணத்தட்டுப்பாடும் இல்லை, நிச்சயம் நீடூழி வாழலாம். வயது ஆகவே ஆகாது, எப்பொழுதும் இளைஞனாகவே வாழலாம் என்ற ரகசியங்கள் அடங்கிய மகத்தான வாக்கு. பதினெட்டு படிகளின் ரகசியம். சித்தன் அருள் ஆயிரத்து எண்ணூற்று இரண்டு.
வணக்கம் அகத்திய மாமுனிவர் சித்தர்கள் அடியவர்களே. சபரிமலை அடிவாரத்தில் ஹரிஹரபுத்திரா சேவா அமைப்பு வளாகத்தில் ஓலைச்சுவடியை திரு ஜானகிராமன் ஐயா வணங்கி விட்டு வாசிக்க, சபரிமலை கருவறையில் ஐயப்பன் கைகளிலிருந்து நேரடியாக பூஜை செய்யப்பட்டு வந்த ஓலைச்சுவடியில் முதல் முறையாக ஐயப்பன் வாக்குகள் ஈந்தார். அந்த வாக்கில் உள்ள முக்கிய ரகசியங்களை இங்கு காண்போம். வாருங்கள், வாக்கின் உள் செல்வோம்.
விதி ஒன்றை சமநிலைப்படுத்த மாற்றி அருளக்கூடிய அறிந்தும் பிறர் அறியா வண்ணம் இருக்கக்கூடிய வீர ஐயனை பேசுகின்றேன். மனிதனுக்கு அருளும் ஈந்து பின் அருள் கொடுத்துக் கொண்டே கொடுத்துக் கொண்டே அதையும் சரியாக பயன்படுத்தவில்லையே மனிதன். என்றென்றும் வாழ பிறர் வாழ கையில் ஏந்திய அனைத்தும் கொடுத்து அனுப்புகின்றேனே அனுப்புகின்றேனே, அதையும் கூட பயன்படுத்த வரவில்லையே மனிதன். வருகிறார்கள் பின் அறிந்தும் என்னிடத்தில் ஓடோடி, ஆனாலும் கொடுத்தும் அனுப்புகின்றேனே அனுப்புகின்றேனே, அதையும் கூட சரியாக பயன்படுத்த முடியவில்லையே முடியவில்லையே, தெரியவில்லையே. கலியுகத்தில் இப்படித்தான் என்றெல்லாம் நிச்சயம் அறிந்தும் பின் பல சக்திகள் இருந்தாலும் அதை மனிதனுக்கு கொடுத்து கொடுத்து நிச்சயம் உயர்த்தி வைக்கலாம் என்று பார்த்தாலும் மனிதன் திருந்திய பாடு இல்லை. நிச்சயம் அதே தன் சாக்கடையில் போய் விழுகின்றான். யானே பந்தளத்தில் இன்னும் எழுதிய சுவடிகள் அறிந்தும் பின் பல கோடி சுவடிகள் இட்டிட்டேனே. நிச்சயம் அறிந்தும் இவை தன் புரிய ஒருவரும் ஆளில்லையே என்றெல்லாம் நிச்சயம் தன் கிணற்றிலே விட்டிட்டேன். யான் எழுதிய சுவடிகளும் கூட இன்னும் பந்தளத்தில் தள்ளாடுகின்றது. அதை படிப்பதற்கும் ஆள் இல்லையே. அதை சரியாக யார் ஒருவன் படித்தால் பின் இவ்வுலகம் நிச்சயம் உலகம் ஒளி பெறும். ஆனால் படிக்க ஆள் இல்லையே. ஈசன் கட்டளையே இவையெல்லாம் பின் படிப்பதற்கு யானே அவதாரம் எடுத்து மீண்டும் இதை ஓதி நிச்சயம் அனைவரையும் காப்பேன். இக்கலியுகத்தில் பின் என்னிடத்தில் இருந்தே சத்தியம் வந்து கொண்டே இருக்கின்றேன். மக்களோடு மக்களாகவே வந்து கொண்டே இருக்கின்றேன். ஆனால் காண முடியவில்லையே. ஏன் காண முடியவில்லை? பணத்தாசைகள், அதாவது பணத்தாசைகள் என்றும் கூட அதாவது பேயாசைகளே. பணத்தின் மீது ஆசைகள் ஆசைகள். எப்பொழுது எல்லாம் அவ்வாசைகள் நீங்குகின்றதோ அப்பொழுதே என்னை காணலாம்.
இதைத்தான் தான் கூறுகின்றேன். சிறப்பாகவே பின் ஒழுங்காகவே சரியாகவே எப்பொழுதும் என்னை நாடி நாடி வருபவர்களுக்கு எல்லாம் இப்படித்தான் இருந்தால் பின் நிச்சயம் அனைத்தும் கிடைக்கும் என்பதை எல்லாம் அப்படியே பின் வாழும் வரை கடைப்பிடித்தாலே போதுமானது. அறிந்தும் கடைப்பிடிப்பதே இல்லையே மனிதன். சுத்தம் அதைக்கூட சரியாக பயன்படுத்தி பின் மண்டலம் வரை எப்படி இருந்தீர்களோ நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம், அசைவம் சாப்பிடாமல், கோபம் கொள்ளாமல், எளிமையாக மனதில் ஏதும் எண்ணாமல் ஒழுக்கமுடன் இருப்பது போல அப்படியே இருந்துவிட்டால் இவ்வுலகத்தில் நோய்களே இல்லை, கஷ்டங்களே இல்லை, பணத்தட்டுப்பாடும் இல்லை. நிச்சயம் நீடூழி வாழலாம். வயது ஆகவே ஆகாது. நிச்சயம் தன்னில் எப்பொழுதும் இளைஞனாகவே வாழலாம். ஆனாலும் இப்படி யாரும் இல்லையே, யாரும் இல்லையே. எப்பொழுதும் உறங்கிக் கொண்டே தவத்தில் இருக்கின்றேன். நிச்சயம் இச்சபரி தன்னிலே அனைவருக்கும் ஆசிகள் கொடுக்க தயாராகவே இருக்கின்றேன். குடும்பத்தில் ஒருவர் வந்தால் அக்குடும்பத்திற்கே மோட்சகதியை அளித்திட்டு நிச்சயம் அதன் தன்மையை கூட இன்னும் தெரிந்திருக்க முடியவில்லையே என் பிள்ளைகளே. கொடுத்துக் கொண்டே இருக்கின்றேன் பல ஆசிகள். நீங்கள் அதை பயன்படுத்த அதாவது சரியாக பயன்படுத்துவது இல்லையே. இன்னும் பின் பதினெட்டு படிகளும் கூட பின் ஏன் ஏறிக்கொண்டு இருக்கின்றோம் என்பதை அறியவில்லையே. நிச்சயம் பின் என் அவதாரங்களே பின் பதினெட்டு. ஆனாலும் அதைக்கூட பின் மறைத்திட்டார்களே. இதைத்தான் பின் சுவடிகளிலே யான் அழகாகவே எழுதி வைத்துள்ளேன் பந்தளத்திலே. எப்பொழுதெல்லாம் என் பின் அதிசயங்கள் அதாவது பதினெட்டு படிகள் அறிந்தும் இதன் தன்மையைக் கூட உணர்ந்து பின் அவதாரங்களை நிச்சயம் பார்க்கின்றானோ அவனே நிச்சயம் மனிதன் மாமனிதன் ஆகஸ்ட் ஆக்கிட்டு அனைத்தும் யான் அருளிடுவேன். நிச்சயம் தன்னில் கூட டோட் அனைவருக்கும் பின் எம் ஆசிகள் பின் ஆணையாகவே.
ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.
ஓம் அகத்தீசாய நமஹ. ஓம் அகத்தீசாய நமஹ.